ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலும் கூட யோபு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். யோபுடைய வாழ்க்கையிலே சொல்லுகிறார், சென்று போன மாதங்களிலும் வருடங்களிலும் எனக்குண்டாயிருந்த சீர் ஆசீர்வாதங்கள் நன்மைகள் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். யோபு ஒன்றாம் அதிகாரம் நீங்கள் மூன்று முதல் ஐந்து வசனங்களை வாசிக்கிற பொழுது யோபை தேவன் எப்படி அந்த ஊட்ஸ் என்று சொல்லுகிற தேசத்தில் ஆசீர்வாதமாய் வைத்திருந்தார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் நல்ல பிள்ளைகளும் இருந்த யோபுக்கு ஒரே நாளிலே நாலு விதமான சோதனைகள் வந்து பிள்ளைகள், ஆஸ்திகள், மிருகஜீவன்கள், வேலைக்காரர்கள், வீடு எல்லாம் அழிந்து போயிற்று. அதனால இந்த இடத்துல யோபு கதறுகிற ஒரு வார்த்தை அதுதான், சென்று போன நாட்களிலும் கடந்து போன மாதங்களிலும் எனக்கு உண்டாயிருந்த ஒரு சீர் எனக்கு இருந்தது, ஆசீர்வாதம் இருந்தது, கனம் இருந்தது, மதிப்பு இருந்தது, எல்லாம் இழந்திருக்கிறேன் என்று சொல்லி. ஒருவேளை நீங்களும் இந்த செய்தியை கேட்கிற பொழுது, நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் ஐயா, எல்லாம் என் குடும்பத்திலும் இழந்திருக்கிறேன் என்று துக்கத்தின் நடுவில் இருக்கிறீர்களா? வேதம் என்ன சொல்லுகிறது? எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது, முந்தின சீரை பார்க்கிலும் பிந்தின சீர் நற்சீர் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறார். நீங்கள் இழந்து போனதற்கு பதிலாய் தேவன் நல்ல சீரை உங்களுக்கு தருவார். அதைத்தான் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து கடைசி வரையிலும் வாசிக்கிறோம். அவர் எவைகளை ஏழாயிரம் ஆடுகளை இழந்தாரா, அது பதினாலாயிரம் ஆயிற்று. ஐயாயிரம் ஒட்டகங்களை இழந்தாரா, அது பத்தாயிரம் ஆயிற்று. எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் கர்த்தர் கொடுத்தார். அவருடைய இழந்து போன பத்து பிள்ளைகளையும் ஆண்டவர் கொடுத்தார். அவருக்கு தீர்க்காயுசை கொடுத்தார், நல்ல வாழ்க்கை கொடுத்து பல தலைமுறைகளை காண செய்தார். இந்த நாளிலும் கர்த்தர் இப்படிப்பட்ட நல்ல சீர்களை மறுபடியும் தேவன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, எல்லாவற்றையும் இழந்திருக்கிறேன் என்று வேதனையோடு இருக்கிற என் அன்பு கர்த்தருடைய பிள்ளை நாள் கர்த்தர் இறங்கி யோபுக்கு உண்டான நல்ல சீரை திரும்ப கொடுத்தது போல இரட்டத்தனை ஆசீர்வதி இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்களை சொல்லி ஜெபியுங்கள், துதியுங்க, கர்த்தரை ஆராதனை பண்ணுங்க, காத்திருங்க. நல் சீர் உண்டாயிருக்கும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.